Hello teachers, I'm Soumya from MESMERIZE Academy. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எனக்கு ஃபோன் காலாக இருக்கட்டும், இல்லை மெசேஜாக இருக்கட்டும், இல்லை கமெண்ட்டாக இருக்கட்டும், என்னோடய வியூவர்ஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே என்னோட என்கிட்ட ஒரே கேள்வி கேட்டது என்ன அப்படின்னா, ஸோ அதை தான் நான் தம்ப்நெயிலாகவே வச்சுருக்கேன். எயிட்டி டூல இருந்து செவன்ட்டி ஃபைவ்க்கு நம்மளோட மார்க் வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி மார்க்கு குறைக்கும் போது கேள்விகளோட தரம் வந்து குறையுமா இல்லை அதிகமாகுமா அப்படின்றது, ஓகேவா? ஸோ வந்து கேள்வி இதுக்கு முன்னாடி வந்து எயிட்டி டூ இருக்கும் போது எனக்கு வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ செவன்ட்டி ஃபைவ் வரும்போது ஸோ மார்க்கை வந்து கொஞ்சம் குறை குறைச்சிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் வந்து ரொம்ப கஷ்டமாக கேட்பாங்களா அப்படின்ற கேள்வி நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க. ஃபோன் பண்ணியும் கேட்டீங்க, மெசேஜ் பண்ணி கேட்டீங்க, கமெண்ட்லேயும் நான் படிக்கிறேன். ஸோ இது முதல்ல வந்து யோசிச்ச எல்லாருக்குமே ஹேட்ஸ் ஆஃப். ஸோ ஏன் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து யோசிச்சிருக்கீங்க பாருங்களேன். ஸோ அதுக்கு தான் ஒரு தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் வந்து ரெண்டு விஷயம் நான் நீங்கள் கேட்ட ரெண்டு விஷயமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து மார்க்கில் குறைந்தால் கேள்விகள் கடினமாகுமா, அதுதான் நீங்கள் கேட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்னன்னா special TET versus TET, இது ஸ்பெஷல் டெட்டா இல்லை டெட்டா, அதுதான் நீங்கள் வந்து என்ன கேட்டு நிறைய பேர் கேட்ட கேள்வி. இதுக்கான ஆன்சரை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், ஸோ செவன்ட்டி ஃபைவாக குறைஞ்சிடுச்சு, கேள்விகள் தரம் வந்து பார்த்தீங்கன்னா கடினமாகுமான்னு கேட்குறீங்க. இது வந்து இப்போ நம்ம யோசிக்கிற அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் அப்படின்னா கடினமாகுதோ இல்லை ஈஸியாக இருக்கும், எதுல இருந்து கேள்வி கேட்குறாங்க? ஸ்கூல் புக்ல இருந்து தானே கேட்குறாங்க. ஸ்கூல் புக்கில் நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கரைச்சி குடிச்சவங்களா இருப்பீங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நீங்கள் பார்த்தவங்களா இருப்பீங்க. ஆனால் நீங்கள் எனக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நான் பார்த்தேன், ஆனால் எனக்கு மார்க்கே வரல. நிறைய பேர் இன்னைக்கு கால்ஸ் வந்ததே எனக்கு அதுதான். ஏன்னா நான் அட்மிஷன் போடும் போது நிறைய பேர் சொன்ன வந்து எனக்கு சொன்ன ரிசல்ட்டே அதுதான். நான் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து புக் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்கேன், ஆனால் நான் வந்து கடந்த பத்து வருஷமாக நான் எழுதிட்டு இருக்கேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கே வர மாட்டேங்குது. ஸோ வந்து இப்போ எழுபத்தஞ்சு மார்க்காக குறைஞ்சிடுச்சு, இந்த வாட்டி கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு ஜாயின் பண்ணிட்டீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வியூவர்ஸாக இருக்கட்டும், இல்லை என்கிட்ட ஜாயின் பண்ண கிளாஸ் மெம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே பொதுவாக விஷயம் சொல்கிறேன். ஸ்கூல் புக்கில் இருந்ததை மட்டும் தான் கேட்குறாங்க. இது ஈஸியாக கேட்குறாங்களா கஷ்டமாக கேட்குறாங்களா இல்லை இல்லை, நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை மட்டும் மாற்றிக்கோங்க.
எல்லாமே படிக்காதீங்க. அதை தான் நான் திரும்பியும் திரும்பியும் சொல்கிறேன், எல்லாத்தையும் படித்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணவங்களா இருப்பீங்க, எது கேட்குறாங்கன்னு தெரியாத டைம் வேஸ்ட் பண்ணவங்களா இருக்கீங்க. இனிமேல் அந்த தப்பை பண்ணாதீங்க. ஸோ இந்த கேள்விக்கான ஒரு பதில் என்ன அப்படின்னா, ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் எடுக்கிறாங்க. நீங்கள் TET paper one கேண்டிடேட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் புதுசாக இப்போ தான் எழுத போகிற, இல்லை இதுக்கு முன்னாடி நான் எழுதிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா, நீங்கள் ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் நீங்கள் பார்க்கணும். புக்கு எல்லாமே பார்க்கணுமா? இல்லை. Exam point of view, underline that word, exam point of வியூவில் மட்டும்தான் நீங்கள் படிக்கணும். ஸோ அதே மாதிரி பேப்பர் டூவாக இருக்கிறீங்க, எந்த மேஜர் வேணா இருங்க, மேக்ஸ் சயின்ஸாக இருங்க, இல்லை சோஷியலாக இருங்க, என்ன மேஜர் வேணா இருங்க, நீங்கள் சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னா, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் பார்த்தவங்களா இருங்க, கேள்வி எந்த மாதிரி கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. அது கஷ்டமா இருக்கு ஈஸியாக இருக்கு அந்த மைண்ட் செட்டுக்கே நீங்கள் போகாதீங்க. அப்படி ஒரு நெகட்டிவ் தாட்டு எப்பவுமே வைக்காதீங்க. ஸோ நீங்கள் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே நான் சொல்றது என்னன்னா, ஃபேக்ட், நான் ஒரு ஃபேக்டை நம்ம பேசுவோம், உண்மையான விஷயத்த நம்ம ஃபர்ஸ்ட் பேசுவோம். TET நோட்டிஃபிகேஷன் ஆனுவல் பிளானர் படி ரெண்டு வாட்டி வைக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்லாம் வரப்போகுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு TET இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் ஒரு TET தான் வைக்க போகிறாங்க. உண்மையாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அடுத்த டெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயர் எண்டில் தான் நோட்டிஃபிகேஷனே வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் தான் வர மாதிரி இருக்கும். ஸோ ஃபேக்ட்டு நான் சொல்கிறேன், இந்த வருஷத்தில் இந்த TET மட்டும் தான் வைக்க போகிறாங்க. ஸோ இந்த டெட்டுலேயே நீங்கள் கிளியர் ஆயிட்டீங்கன்னா, நீங்கள் எலிஜிபிள் ஆயிட்டீங்கன்னா you are safe first of all. ஏன் இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் மனசில் கொஷின் மார்க் இருக்கும். ஏன் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா புக்கு மாறுது, புக்கில் இருக்கிற சிலபஸ் எல்லாமே மாறுது. அப்போ நீங்க இந்த ஒரு டெட்டை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த TET exam வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். ஸோ அப்போ வெயிட் பண்றீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, அடுத்த TET exam அவங்க கால்ஃபர் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஓல்டு புக்ஸையும் பார்க்குற மாதிரி இருக்கும், நியூ புக்ஸையும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு நான் சொல்கிறேன், எக்ஸாம்பிள் வந்து two thousand seventeen batch TET exam வந்து டூ தௌசண்ட் செவன்டீன் பேட்ச்ல வந்து இதே மாதிரி ஸ்ட்ரகிள் தான் அந்த வருஷம் நடந்தது. அந்த வருஷத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ புது சிலபஸ் விடும் போது கொஞ்சம் கொஞ்சம் புக்கில் வந்து புது சிலபஸ் விடும் போது புது புக்கையும் அவங்க பார்க்குற மாதிரி இருந்தது, ஓல்டு புக்ஸையும் பார்க்குற மாதிரி இருக்கு. ஸோ அப்போ வந்து அவங்க என்ன படிக்கணும்னு தெரியாதே மார்க் விட்டாங்க. அந்த கஷ்டம் இனிமேல் பண்ணாதீங்க.
ஸோ இந்த வர ஒரே ஒரு TET, நீங்கள் அடுத்த டெட்டெல்லாம் எதுவுமே கன்சிடர் பண்ணாதீங்க. வர டெட்டுலேயே முடிச்சிடுங்க எல்லாத்தையும். சர்டிஃபிகேட் ஈஸியாக வாங்கிடலாம். நீங்கள் எழுபத்தஞ்சு மார்க் தானே எடுக்கணும். போன வீடியோவில் நான் அதை தான் சொன்னேன். ஸோ கிளாஸஸில் என்னோட கிளாஸஸில் நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் யூடியூப்பில் கொடுக்குறதுக்கும் கிளாஸுக்கும் என்ன மேம் வித்தியாசம் அப்படின்னு ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் கேட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கிளாஸில் ஸ்பெசிஃபிக்காக என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ, இப்போ இருபத்தஞ்சு மார்க்குன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அந்த இருபத்தஞ்சு மார்க்கை என்னோட ஸ்டூடெண்ட்ஸு ஈஸியாக எப்படி எடுக்கணும், இதுதான் லாஸ்ட் டெட்டுன்ற மாதிரி நான் கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு இந்த வாட்டி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட நான் இறங்கி இன்வால்வ் ஆகி நான் இன்வால்வ் ஆகி அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகேவா? அப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருமே சேர்ற எல்லாருமே வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்கிறது. நான் வந்து அனலைஸ் பண்ணி ஒரு ஒரு விஷயமும், ஏன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் ஒரு ஒரு விஷயமும் நான் அனலைஸ் பண்ணி சொல்லி கொடுப்பேன் அவங்களுக்கு. ஓகேவா? ஸோ அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் வந்து படிக்கிறவங்க, இல்லை எனக்கு எதுவுமே வந்து சோர்ஸ் இல்லை, எனக்கு வந்து எதுவுமே வந்து யாருமே இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு அப்படின்றவங்க, நீங்கள் படிக்கிறவங்களாலே இருந்தால் கூட ஜஸ்ட்டு அனலைஸ் பண்ணி இப்பயே இந்த வருஷத்துலேயே முடிச்சு சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க. அதை தான் என்னால் சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட கிளாஸ் அகாடமியில், MESMERIZE ACADEMY-யில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெ TET paper one paper டூக்கு கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். சப்போஸ் நீங்கள் பார்க்குறவங்க யாராவது வேணும் அப்படின்னா சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து பேட்ச் இப்போ க்ளோஸ் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா நேற்று சொன்ன உடனே காலையிலேருந்து கால்ஸ் என்னால் நிறைய பேர் அட்டனே பண்ண முடியல. ஸோ ரிப்பீட்டடாக எனக்கு கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் நான் அட்டன் பண்ணுறேன், சார் அட்டன் பண்ணுறாரு. ஸோ எங்களுக்கு போதுமான அட்மிஷன் வந்து இப்போ முடிய போகுது. ஸோ இப்போ முடிய போகுதுன்னும் போது, ஏன்னா நான் ஆப்பில் பண்ணுறதுனால எனக்கு எரர் வரும். ஸோ இன்னொரு விஷயம், கிளாஸஸ் வந்து ரெக்கார்டட் கிளாஸ் தான், செவன்ட்டி ஃபைவ் மார்க்கு கண்டிப்பாக வரும். ஸோ அது ப்ரூஃபு நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம கொடுக்குற சோர்ஸ், அதாவது வீடியோ கிளாஸ், ரெக்கார்டட் கிளாஸ் மட்டும், டெஸ்ட்டு மட்டும் பார்த்தா போதும், உங்களுக்கு எழுபத்தஞ்சு மார்க்கு கன்ஃபார்மாக வரும். அந்த ஷுவாரிட்டி நான் கொடுக்குறேன். ஏன்னா எங்கள் கிளாஸோட தரம் அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு கைடன்ஸ் வந்து நம்ம MESMERIZE ACADEMY பண்ணும். ஓகேவா? ஸோ அதனால இந்த டெட்டுலேயே நம்ம வந்து முடிச்சிடலாம். மற்றவங்க நீங்கள் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னா சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நான் பேட்சஸ் க்ளோஸ் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு இதுக்கு மேலே வந்து வந்தால் கூட நான் அடுத்த பேட்ச்சு அடுத்த மாதத்துக்கு லேட்டராக தான் போடுவேன். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்க, சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸாக இருக்கீங்கன்னா இந்த பேட்ச்லேயே ஜாயின் பண்ணிக்கணும்னா சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயம் வந்து நேற்று சொல்லியிருந்தேன், இங்கிலீஷ் மீடியமாக இருங்க மெசேஜ் பண்ணுங்கன்ட்டு. ஆனால் உங்ககிட்ட இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் அப்படின்னா, காலையில் எழுந்ததுலேருந்து எனக்கு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து எனக்கு கால் வர ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் நேற்று சொன்னீங்களே, நீங்கள் எடுக்கிறீங்களா அப்படின்னு. So ten o'clock eleven o'clock வரைக்கும் எனக்கு கால் இங்கிலீஷ் மீடியமாகவே வந்துட்டே இருக்கும் போது, ஸோ சார் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கிலீஷ் மீடியம்க்கு பேட்ச் ஓப்பன் பண்ணு, பரவாயில்ல இங்கிலீஷ் மீடியம்க்கு பேட்ச் ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா பேட்ச் ஓப்பன் ஆயிடுச்சு உங்களுக்கு. நீங்கள் TET paper one paper two English மீடியமாக இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்க ஸோ இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து paper one and two English மீடியமாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பேட்ச் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு நம்ம MESMERIZE ACADEMY-யில். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஷினுக்கான ஆன்சர் கிளியராக புரிஞ்சுச்சா? செவன்ட்டி ஃபைவ் மார்க் இருந்தால் என்ன, கேள்வி கஷ்டமாக இருந்தால் ஈஸியாக இருந்தால் என்ன, நம்மளோட target certificate seventy five eligible ஆகி சர்டிஃபிகேட் வாங்கிடணும். நீங்கள் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ்டி மார்க்கு போதும். நெக்ஸ்ட்டு ஓசி கேண்டிடேட்டாக இருக்கிறீங்க, நிறைய பேர் சொல்கிறீங்க எங்களுக்கு தான் எதுவுமே இல்லை. உங்களுக்கு கூட நான் சொல்லியிருக்கேன் நைன்டி மார்க்ஸ் எப்படி எடுக்கணும்ன்ட்டு. அதே கேட்டகரியில் நம்மளோட கிளாஸும் நடக்கும். சப்போஸ் செல்ஃப் ப்ரிப்பரேஷனாக இருக்கிறீங்கன்னீங்கன்னா நைன்டி மார்க்ஸ் நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி படிங்க, அனலைஸ் பண்ணி படிங்க, ஈஸியாக சர்டிஃபிகேட் வாங்கிடலாம், எலிஜிபிள் சர்டிஃபிகேட். ரெண்டாவது, இது வந்து ஸ்பெஷல் டெட்டா இல்லை நார்மல் டெட்டா? நிறைய பேர் கேட்டுட்டீங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நோட்டிஃபிகேஷன் விட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மே மந்த் இப்போ விட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் tet. இந்த நார்மல் டெட்டில் நீங்கள் கவர்மெண்ட் டீச்சர்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணவங்களா இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நீங்கள் எதுவுமே வேலைக்கு போகாத ஒரு பிஎட் முடிச்சுட்டு, அதாவது பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு குவாலிஃபை ஆகிற ஒரு கேண்டிடேட்டாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு பிஎஸ்சி பிஎட் முடிச்சுட்டு இல்லை டிடிஎட் முடிச்சுட்டு ஸோ அந்த மாதிரி கேண்டிடேட்டாக இருக்கலாம். நீங்கள் எல்லாருமே இந்த டெட்டுக்கு எலிஜிபிள். ஸோ தெளிவாக சொல்கிறேன், இது நார்மல் TET தான். ஸ்பெஷல் டெட்டுக்கு அவங்களே மென்ஷன் பண்ணுவாங்க இது ஸ்பெஷல் TET. அதுக்கு அந்த நோட்டிஃபிகேஷனில் கீழே அண்டரில் ஒரு கேட்டகரி கொடுப்பாங்க, யார் யாரெல்லாம் இந்த ஸ்பெஷல் டெட்டுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு ஒரு சில கேட்டகரி நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் ஸ்பெஷல் TET அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இது வந்து இப்போ வரப்போகிற மே மந்த் நோட்டிஃபிகேஷன் வரப்போகிறதுல இது வந்து நார்மல் TET தான். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஈஸியாக இருக்கா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சிடுச்சா? தெளிவாக வந்து உங்களுக்கு உங்களுக்கு தெளிவாக கிளாரிட்டியாக புரிஞ்சாலே போதும்.
இது நார்மல் TET. கவர்மெண்ட் டீச்சர் பார்க்குற கவர்மெண்ட் டீச்சராக இருக்கட்டும், இல்லை எய்டட் ஸ்கூலாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், நீங்கள் வந்து வீட்லேயே இருக்கிறீங்க. ஸோ வந்து இப்போ தான் வந்து ஒரு நியூ பார்ன் பேபி இருக்குது, இல்லை நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான், ஆனால் நான் வந்து டீச்சருக்காக நான் படிச்சிருக்கேன் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெட்டை அப்ளை பண்ணலாம். ஸோ வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த டெட்டை இதுலேயே சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிடுங்க. அடுத்த TET செகண்ட் டெட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு மட்டும் எப்பவுமே நினைக்காதீங்க. இந்த வருஷத்தில் வரப்போகிற TET இதுதான். நோட்டிஃபிகேஷன் வரும், எண்டில் வரும், அதுக்குள்ளே புக்கு மாறிடும், எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகிடும். அப்போது அப்போ யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம அந்த டெட்டிலேயே பாஸ் ஆகிருக்கலாமேன்னு அப்போ யோசிப்போம். அதை யோசிக்காதீங்க. அப்போ யோசிக்கிறதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இதுலேயே உட்காந்து இப்பயே முடிச்சிடுங்க, ஈஸியாக முடிச்சிடுங்க. ஸோ செவன்ட்டி ஃபைவ் மார்க்கு ஈஸியாக எடுக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் இருக்கா, ஸ்டடி மெட்டீரியல் இருக்கான்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு விஷயம் ஒன்று சொல்கிறேன். இது வந்து நேற்று சொன்னது தான். இது வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுற நேரம், ஹார்ட் ஒர்க் பண்ணுற நேரம் கிடையாது. ஹார்ட் ஒர்க் எதுக்கு பண்ணணும்னா உங்களோட நியமன தேர்வுக்கு பண்ணணும். அதுதான் உங்களுக்கு ஜாப் கிடைக்க போகிற தேர்வு. கட் ஆஃப்ல நீங்கள் உள்ளே போகணும், ஓகேவா? ஸோ அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஸ்மார்ட் ஒர்க்கில் வந்து ஈஸியாக செவன்ட்டி ஃபைவ் எடுக்கணும். அந்த செவன்ட்டி ஃபைவ் எடுக்கணும்னா எங்களோட அகாடமியில் கிளாஸ் கவனிச்சாலே போதும். மெட்டீரியல் இருக்கு, நான் கொடுத்துருவேன் உங்களுக்கு மெட்டீரியல். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வாங்குறதுக்கு எனக்கு ஒன்றும் இது இல்லை. ஆனால் என்னோட ஸ்டூடெண்ட்ஸு என்னோட அகாடமிக்கு வர வியூவர்ஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், அவங்க வந்து என்ன நினைக்கிறேன்னா இந்த ஒரு பட்ஜெட்லேயே இந்த ஒரு ஸ்டடி பிளான்லேயே அவங்க வந்து கிளியர் ஆகிட்டு போயிடணும். அதுதான் எங்களோட டார்கெட். ஸோ எங்களோட டார்கெட்டில் எங்களோட கிளாஸ் ரெக்கார்டிங் கிளாஸ் தான் கொடுக்குறோம், ஆப்பில் தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட்டாக தான் கொடுக்குறோம். ஸோ எந்த ஒரு டவுட்டுன்னாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ அதனால் ரெக்கார்டட் டைம்ன்றதுனால ரெக்கார்டட் வீடியோஸ்ன்றதுனால உங்களுக்கு கன்வீனியன்ட் டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாருமே ஒர்க்கிங் பீப்புள்ஸ் தான். ஸோ ஒர்க்கிங் பீப்புள்ஸாக இருக்கிறீங்க, இல்லை வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருக்கிறீங்க, எனக்கு எப்போ பார்த்தாலும் வந்து வீட்லேயும் வேலை இருக்குது அப்படின்றீங்க, எல்லாருக்குமே வந்து பொதுவாகவே நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களோட ஃப்ரீ டைமில் கிளாஸை கவனிங்க. அந்த கிளாஸை லிசன் பண்ணாலே போதும், அந்த வாரத்தில் உள்ள டெஸ்ட்டை அட்டன் பண்ணாலே போதும், ஈஸியாக இந்த டைம் எலிஜிபிளாக ஆயிடுவீங்க நீங்கள். அதை தான் நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறேன். இந்த ஸ்டடி மெட்டீரியல் என்ற இதுவே இந்த கான்செப்ட் எலிஜிபிளில் கொண்டு வராதீங்க.
ஸோ ஸ்டடி மெட்டீரியல்லாம் உங்களோட நியமன தேர்வில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடணும். அதுதான் கட் ஆஃப். கட் ஆஃப்ல தான் நீங்கள் உள்ளே போக முடியும். அதுக்கு ஹார்ட் ஒர்க் போ போட்டுக்கலாம். இதுக்கு ஸ்மார்ட் ஒர்க்காக ஒரு கிளாஸ் நம்ம கவனிக்கிறோமா, ஒரு டாபிக் கவனிக்கிறோமா, அந்த வீக் எண்டில் வந்து அந்த டெஸ்ட்டு வந்து வரப்போகுது. ஒரு கிளாஸை கவனிச்சுட்டு டெஸ்ட் எழுதுறீங்க, இன்னொரு வாட்டி ஒரு கிளாஸை கவனிச்சுட்டு டெஸ்ட் எழுதுறீங்க. அப்படி பண்ணும் போது உங்கள் மைண்டு ஆட்டோமேட்டிக்காக ஒரு வார்ம் அப்லேயே இருக்கும். சரியா? ஸோ அதனால் ஸோ நீங்கள் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். இன்னைக்கான கேள்வி நீங்கள் அடிக்கடி கேட்டுட்டு இருந்த கேள்விக்கு பதில் கிடச்சிடுச்சா? ஸோ இன்னும் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு இருந்தது, ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்டு இருக்குது, இல்லை எனக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு கிளாஸஸ் வேணும், எனக்கு பேப்பர் ஒன்று பேப்பர் டூ கிளியர் பண்ண கிளாஸஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஃபர்தராக நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு காமனாக வந்து வீடியோஸ் வந்து TET வீடியோஸும் நம்மளுக்கு மூவ் ஆகும். நிறைய பேர் எஸ்ஜிடி கேட்டுட்ருக்கீங்க, எஸ்ஜிடிக்கும் நான் வீடியோ போடுறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் டைம் பத்தலை, எனக்கு ஷெட்யூல்டு போடுறதுனால, எனக்கு பழைய எஸ்ஜிடியோட ஒர்க் இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கும் நான் கிளாஸ் கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் ஷெட்யூல்டு போட்டுட்ருக்கிறது இந்த மாதிரி டைமில் இருக்கிறதுனால ஃபர்தராக உங்களுக்கு நெக்ஸ்ட் கிளாஸ் நான் எடுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ சீக்கிரமாக வரும். Thank you.